Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நான் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். நீ இனி கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் என்னப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். அன்பு தேவ பிள்ளைகளே, எத்தனையோ பேர் இந்த நாட்கள்ல நீ கைவிடப்பட்டவங்க எல்லாரும் சொல்றாங்களா, நீங்க யாரு மற்றவங்க அனாதைகள், உங்களை சிலவங்க சொல்லுவாங்களா, ஒன்னெல்லாம் அடிச்சா யாரு வர போறா அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா? அனுபவிச்சிருக்கீங்களா? தேவ பிள்ளை, ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஒரு முடிய கூட கீழே விழணும்னா நம்ம கடவுள் என்ன செய்யறாருன்னா, வானமின் சிங்காசனம் பூமின்னு சொன்ன பாதப்படின்னு சொன்ன ஆண்டவர் சும்மா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்க தலையில இருந்து ஒரு முடி கூட கீழே விழணும்னா அவர் சித்தம் திட்டம் இல்லாம கீழே விழவே விழாது. ஏதோ வியாதி, போராட்டம், பிரச்சனை, அதனால சில இது உதிரும், அப்படித்தானே? ஆனா ஆண்டவர் சில சித்தம் இல்லாம அது கூட உதிராது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை ஒண்ணு கவனிச்சிடுங்க, ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறாரு. அவர் வாக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம் நூற்றுக்கு நூறு பியூரா உண்மையாட்டு இருக்கு. தேவ பிள்ளை பாருங்க, அவர் சொன்னாரு, நீ இனி கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும். நீங்க எல்லாரும் சொல்றாங்க நீ கைவிடப்பட்டவங்க, உனக்கு யாருமே சப்போர்ட்டிவ் இல்ல, இந்த உலகத்துல நீ இன்னைக்கு செத்தா உனக்கு தூக்கி போடக்கூட ஆள் கிடையாது, இப்படி எல்லாம் சிலவங்க சொல்லுவாங்க. யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாமலே மோசமா பேசுவாங்க. தேவ பிள்ளை, நாளைங்கிறது ஒரு நாள் கிடையாது. தேவ பிள்ளை, இந்த இருபத்தி நாலு மணிக்கூறும் கடவுள் நமக்கு கிருபை ஈவு, நமக்கு தகுதி இல்லாத நமக்கு ஈவா கொடுக்கிறாரு, தயவா கொடுக்கிறாரு, இரக்கமா கொடுக்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் இந்த இருபத்தி நாலு மணிக்கூர்ல ஒரு செகண்ட் அவர் ஆக்சிஜன், நம்ம இந்த வான ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு, ஆக்சிஜன் உலகம் முழுவதும் இருக்குது, இந்த நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை ஒரு கொஞ்சம் லேச ஜஸ்ட் கொஞ்சம் அவரு கட் பண்ணி வச்சுட்டாருன்னா உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசியும் இறந்து போயிருவோம். அப்படி இருக்கும்போது பெருமை, ஜனங்களுக்கு பெருமை என்னன்னா, நான் அதை சாதிச்சிருவேன், இதை சாதிச்சிருவேன், நான் இப்படி செஞ்சிருவேன், அப்படி செஞ்சிருவேன். கடவுள் ஏதோ இறக்கப்பட்டு தயவு கூர்ந்து நம்மளை ஜீவனோடு வச்சிருக்கிறாரு. இந்த ஜீவனுள்ள நாட்கள்ல நம்ம பெருமை பாராட்டுறது ஒண்ணுமே இல்லை. அதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகமே நீ இனி கைவிடப்பட்டவன் கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் என்னப்படாமலும். எப்படின்னா, உன் வாழ்க்கையே அவ்வளவுதான், உன் தொழிலே அவ்வளவுதான், பிசினஸே அவ்வளவுதான், உன் படிப்பே அவ்வளவுதான், உன் குடும்பத்திலே சில காரியங்கள் இதெல்லாம் இருந்தேன்னா இப்படி செஞ்சுட்டு இருந்தேன்னா அது முடிஞ்சு போச்சு அப்படி இப்படி எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிதானே? நம்மளை பயம் காட்டுறதுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. இந்த வியாதி வந்துட்டு நீ இனி அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சு. எதிர் வீட்டுல ஒருத்தன் செத்து போனான், பக்கத்து தெருவில் செத்து போனான், போன வாரத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல இதே வியாதி இருந்தவன் செத்து போனான், எல்லாம் பயம் காட்டுவாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. ஆனா எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலம் சொல்றாரு, இன்னைக்கு நீ நீ இறந்து போன்னு சொல்றாரு. ஆனா ஆண்டவர் அவர் உடனே மன்றாடுறாரு, ஆண்டவரே நான் உமக்கு உண்மையா தானே இருந்தேன்னு. பதினஞ்சு வருஷம் உடனே அதே தீர்க்கதரிசி இருந்து சொல்றாரு. என்ன சொல்லுங்க?
உடன் ஆண்டவர் என்ன செய்றாரு? பதினஞ்சு வருஷத்தை நீட்டி கொடுக்குறாரு. ஆண்டவர் சமூகத்தில் எவ்வளவு பெரிய போராட்டம், வியாதி, கடன் பாரங்கள், பலவீனங்கள், யாரும் புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல எசப்பா என்னை இந்த மனுஷன் புரிஞ்சுக்கல, எசப்பா இந்த மனுஷி புரிஞ்சுக்கல, எசப்பா நான் கூட உள்ள நண்பர்கள் என்ன புரிஞ்சுக்கலாம இருக்கிறாங்க, பல காரியங்கள், என் தொழில எசப்பா இப்படி பிரச்ச-, பிரச்சனை இருக்கு, தொழில நஷ்டம் ஆகிற சூழ்நிலை இருக்கு, எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா உங்க, உங்க தேசம் எப்படி இருக்கும், உங்க வாழ்க்கை என்ன இருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்ட ஜ-, ஆ, என்ன ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமா இருப்பீங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு நீங்க தேவனை தேடாம இந்த உலகத்துல மற்ற மனிதர்கள் அவங்க ஏதாச்சும் செய்வாங்களா, இவங்க நமக்கு ஏதாச்சும் செய்வாங்களா சொன்னாங்கன்னா உங்களை என்ன செய்வாங்க, உங்களை முடிந்த அளவு மிஸ்யூஸ் பண்ண பார்ப்பாங்க. இல்லாட்டி உங்க பேக்ரவுண்ட்ல எல்லாம் நல்ல நில-, நிலைமையில நீங்க இல்லைன்னா யாரும் ஒரு ரூபா கூட உதவி செய்ய மாட்டாங்க. ஆண்டவரை தேடி பாருங்க, ஆண்டவர் கட்டளையிட்டார்னா எங்க இருந்தாவது உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். ஹல்லேலூயா. நீங்க அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீங்க, நீங்களும் கடன் வாங்க மாட்டீங்க, கடன் இருக்காது, சமாதானமா நீங்க வாழ்க்கையை நடத்துவீங்க. உங்க எல்லா தேவைக்கும் ஆண்டவரை மட்டும் முழுசா நம்பிருங்க. யாரோ அவங்க யாராச்சும் இதை தரமாட்டாங்களா, இவங்க தரமாட்டாங்களா, சரி கையேந்திர சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றி போடுவாரு. ஏன்னா நீங்க ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார். தேவ பிள்ளை, ஆண்டவர் வாக்கு கொடுத்த வசனத்தை ஆண்டு சொன்னது பாருங்க, நீ இனி கைவிடப்பட்டவன். நீங்க எல்லாரும் சொல்லுவாங்க, இனி உனக்கு நீ கைவிடப்பட்டாச்சு, உன் வாழ்க்கை அவ்வளவுதான், உன் வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படி சொன்னவங்களுக்கு முன்னால தலை நிமிர்ந்து கெத்தா நிக்க வைப்பாரு. ஹல்லேலூயா. எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களோட தான் இருக்கிறாரு, என்னோட இருக்கிறாரு. அவரை நம்புங்க, அவர் உங்க வாழ்க்கையை செழிப்பாக்குவாரு. உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம், சரியா? இனி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? சோதரம். ஹல்லேலூயா. நீ இனி கைவிடப்பட்டவன், கைவிடப்பட்டவள் எனப்படாமலும், உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும், நீ பெத்ஷிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆண்டவரே, இந்த நாட்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில வாழ்க்கையே அழிந்து போய்விட்டது, என் வாழ்க்கையில இனி ஒண்ணுமே இல்லை, இனி சாகதான் வேண்டும், என் வாழ்க்கை இனி அவ்வளவுதான், என் சரீரத்தில் அவ்வளவு வியாதிகள், கடன் பாரங்கள், சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, கூட இருக்கிறவங்க என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க, என் குடும்பத்தார் என்னை நேசிக்கல, தனிமை தாய் தகப்பனை இருந்த நான் தனிமையாக்கப்பட்ட அனாதையை போல இருக்கிறேன், என்னுடைய குடும்பத்துல என்னுடைய தாய் தகப்பனே இல்லை, இப்படி என்னென்ன சூழ்நிலையெல்லாம் இருந்து இந்த செய்தியை பார்த்து கேட்கிறாங்களோ இந்த தேவ பிள்ளைகள், ஆண்டவரே இந்த செய்திகளை உங்க செவிக்குள்ள போகும்போது ஒரு சமாதானத்தை கொடுப்பீராக, சந்தோஷத்தை கொடுங்க. ஆண்டவர் நீர் இவ்வளோடு இருக்கிறீங்கப்பா, ஏசப்பா என் கூட இருக்கிறாங்கிற என்கிற அந்த எண்ணத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொன்னேப்பா. ஒரு காலம் எதிர்காலத்தை குறித்து, நிகழ்காலத்தை குறித்து, ஆண்டவரே எந்த காலத்தை குறித்தும் பயப்படாதபடி தேவன் என்னோட கூட இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், என் குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், என் பிசினஸ் ஆசீர்வாதமா இருக்கும், என் வேலையில நான் இன்னும் ஆசீர்வாதமா இருப்பேன், நான் புதிய புதிய கண்டுபிடிப்புல இன்னும் கண்டுபிடிப்பேன்னு சொல்ல ஆண்டவரே ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள வர நீர் இரக்கம் செய்வீராக என்று அந்த ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் இரக்கம் செய்யுங்க. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பீராக. இந்த நிகழ்கால இந்த நிகழ்காலத்துல அனுதின தேவைகளை சந்தித்து கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.